ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு மொக்க வீடியோ பார்க்க போகிறோம். அது கொஞ்சம் முரட்டு வீடியோவாக இருக்கும். என்ன வீடியோனா, இன்றைக்கி என்னோடய பையனுக்கு வந்துட்டு பிறந்த நாள். அதனால் என்ன பண்ண போகிறோன்னா, பிறந்த நாள்லே மோஸ்ட்லி இப்போ என்ன ஆயிடுச்சு, கேக் இருக்கு இல்லையே, பிரியாணி இருக்குன்னு பிரியாணி சமைக்க போகிறோம். அதுவும் வெளியில் சமைக்க போகிறோம். வெளியில் சமைக்கிறதுக்கு விறகு தேவைப்படுது. அதனால் காட்டுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் விறகு களவாடிட்டு வரலான்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். போயிட்டு இப்போ விறகெல்லாம் எடுத்தாச்சு. விறகு எடுக்க போன இடத்துல விறகு மட்டும் இல்லை, நிறைய விஷக்கிருமிகள் இருக்குது. இங்கே நிறைய நாகராஜாக்கள்லாம் நிறைய பேர் தெரியுறாங்க. போட்டால் அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சிச்சு. அவங்களுக்கே தெரியாமல் அந்த ஏரியாக்குள்ளே இருக்க விறகு அப்படியே கொஞ்சம் அலைய அள்ளிட்டு வந்துட்டு இப்போ என்ன பண்ணிட்டோம்னா, ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சியாச்சு. வெங்காயத்தை ஒரு ஆள் நறுக்க, பூண்டை ஒரு ஆள் உரிக்க, அப்படியே ஒரே கூத்தாக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அப்புறம் என்ன, பட்டை வகைகள் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் நல்லா அது ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் தக்காளி அதுக்கு மேலே போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கதை அள்ளி போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் கறி அள்ளி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் வரமிளகா பொடி, கரம் மசாலா இது மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் விட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி அளவில் வச்சு அரிசி அள்ளி போட்டு நல்லா வேக வச்சாச்சு. வேக வச்சுட்டு நல்லா வேக வச்சு தம் போட்டு இறக்கி பிரியாணியை ரெடி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் போய் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக கிளம்பி கோயில். அது கேக் கட்டிங் தானே. அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு பக்கத்தில் இருக்க குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு குட்டியாக ஒரு celebration மாதிரி அழகாக கேக் வெட்டிட்டு அப்படியே அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு, வந்த குட்டீஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டு, நம்ம சாப்பாடெல்லாம் சமைச்ச சாப்பாடெல்லாம் அவங்கள சாப்பிட வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட் க்ரியேட் ஆகிருந்துச்சு. அதை பார்த்துட்டு ஏதோ பெரிய அளவில் கொண்டாட முடியல என்னாலும் நம்மளால் முடிஞ்ச ஒரு குட்டி celebration பார்த்தா அது வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொடுத்துட்டு இருக்கிற பாதி பீஸில் நம்மளும் கொஞ்சம் அமுக்கிட்டு அந்த டேயை ஒரு சிறப்பாக முடிச்சாச்சு. இவ்வளோ நேரம் பொறுமையாக இது ஒரு கதைன்னு உட்காந்து கேட்ட நல்ல உள்ளங்களுக்கு நன்றிகள் நன்றிகள். இந்த மாதிரி வீ மொக்க வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிருங்க. அடுத்து ஒரு மொக்க வீடியோவில் உங்களை வந்துட்டு நான் வந்துட்டு சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய். இந்த கதையை கேட்டதே பெருசு, இன்னொரு மொக்க வீடியோவில் உன்னை சந்திக்கணுமா அப்படி தான் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இந்த மாதிரி மொக்க வீடியோ பார்க்கணுன்னா போகும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய்.
வாய்ப்பில்லை ராஜா. வாய்ப்பு.